91 ஆண்டுகள் 5 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். Welcome to opening bell show.
Sir, உற்சாகமான காலை வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
இந்த மாதத்தின் மூன்றாவது திங்கட்கிழமை ட்ரேடிங் டேல இருக்கோம் சார். இன்னைக்கு பங்குச்சந்தை எப்படி சார் ஓப்பன் ஆகும்?
வெல், நம்ம இப்போ ட்ரேட் பண்ணியிருக்கக்கூடிய சூழல் வந்து ரொம்ப ஒரு அச்சமும் பயமும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்கிறது. ஸோ உலகமெங்கும் சந்தை மிகவும் ஆல்ரெடி வாலட்டைலாக இருக்கு. ஏன்னா இந்த டாரிஃபோடைய பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது புதுசாக ஒரு போர் அப்படின்றத நம்ம பார்க்கும்போது சந்தைக்கு பிடிக்காத வார்த்தைகள் எல்லாமே, பிடிக்காத அந்த ஃபீலிங்ஸ் எல்லாமே சந்தைக்குள்ளாக நுழையும் பொழுது அந்த நெகட்டிவிட்டி வந்து ஹையா இருக்கும். இரண்டாவது வாலட்டிலிட்டி, அதாவது ஏற்றத்தாழ்வுகள் வந்து மிகவும் வேகமாகவும் தீவிரமாகவும் இருக்கக்கூடிய ஒரு சூழலுக்குள்ளாக தான் நம்ம நுழையிறோம். சனி ஞாயிறு அன்று இந்த இஸ்ரேல் ஈரான் தாக்குதல் வந்து கொஞ்சம் குறையும், இல்லை ஏதாவது ஒரு ஃபேவரபுளாக அவுட்கம் வரும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் எதுவுமே அந்த ஒரு டைரக்ஷன்ல எந்த விதமான ஒரு நீக்கங்களும் நம்ம பார்க்க முடியவில்லை. இன்னும் தாக்கம் அதிகரிக்க கொண்டிருக்கிறது என்பதை நம்ம பார்த்து கொள்ள முடியும். ஸோ இப்படி இருக்கும் சூழல்ல சந்தைக்கு வந்து டெஃபினட்டாக நர்வஸ்னஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் வாலட்டிலிட்டி, ஏற்றத்தாழ்வுகள், இந்த குவிக் ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்ஸ் இது வந்து மிக வேகமாகவும் நடக்கக்கூடிய ஒரு சூழலுக்குள்ளார நுழையிறோம். ஸோ முக்கியமாக சந்தைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பழையபடி எங்கேருந்து இந்த சந்தை வந்து ஒரு ஏற்றத்தை சந்தித்தோமோ, நிஃப்டி முக்கியமாக அந்த 24,500 அப்படின்ற ஒரு லெவல், அந்த லெவல்ல இருந்து எங்கே ஒரு ஏற்றத்தை நம்ம பார்த்தோமோ மறுபடியும் அதே லெவல் நம்ம டெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம். ஸோ இன்னைக்கு வந்து 24,400, 24,400, 430 இந்த ரேஞ்ச் வந்து இந்த ஒரு இலக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ரொம்ப குரூஷியலாக இருக்கும். ஒருவேளை சந்தை வந்து இந்த 24,430 அப்படின்ற லெவல் இல்லை 400 அப்படின்ற லெவல் அதை விட கீழாக குறைவாக சந்தை செல்லுமானால் டெஃபினெட்லி சந்தை வந்து இன்னும் 24,250 அப்படின்ற ஒரு இலக்கு, இல்லை 24,300 அப்படின்ற ஒரு இலக்கை டெஸ்ட் செய்ய வாய்ப்பு டெஃபினட்டாக இருக்கிறது. அப்சைட் ரெசிஸ்டன்ஸ் வந்து 24,750 அப்படின்ற ஒரு லெவலை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். 24,750 இந்த லெவலுக்குள்ள தான் இன்றைய தினத்துக்கு சந்தை இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. எதிர்பார்ப்புகள் நிறைய, ரூமர், அதாவது பொருளிகள் அதிகமாக கிளம்பி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் நம்ம இருக்கிறோம். இந்த போர் முடியுது, அந்த போர் துவங்குது, இந்த தாக்குதல் குறையுது, இந்த மாதிரி பல பல விதமான செய்திகள் சந்தையில் இருக்கும்போது டெஃபினட்டாக extremely volatile and nervous conditions அப்படின்றத நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடும்.
சார், இப்போ பழைய நிலைக்கு சந்தை திரும்பி இருக்கு அப்படிங்கிற வார்த்தையை சொன்னீங்க சார். பழைய நிலைனா எந்த நிலை சார்?
எங்கேருந்து ஆரம்பிச்சோமோ அந்த லெவலுக்கு, அதாவது 4 வாரமாக 24,400 அப்படின்ற ஒரு சப்போர்ட் வைத்து தான் இந்த ஒரு 25,000 25,200 அப்படின்ற ஒரு ரெசிஸ்டன்ஸ் டெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழல். இதோட மூணாவது தடவை இது இந்த 24,400 புள்ளிகள் மறுபடியும் டெஸ்ட் செய்கின்ற வாய்ப்பு. So almost from May 13th 14th அந்த ரேஞ்சிலேருந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இது வந்து மூணாவதோ நாலாவதோ டெஸ்ட் வரும். ஸோ இந்த லெவல்ல தான் நம்ம ஏறணும். ஆக்சுவலாக இங்கே தான் இருந்தது சந்தை. நான் ஆல்ரெடி அந்த வீக்கெண்ட் நம்ம பதிவில் ஷோவில் வந்து நான் பதிவு பண்ணது சந்தையை வந்து 3 ரேஞ்சாக பிரிச்சுங்க. 24,400லேருந்து 24,750, இது வந்து Range 1. அடுத்த ரேஞ்ச் வந்து அந்த 24,750லேருந்து 24,950, ஸோ 950 960 Range 2. மூன்றாவது ரேஞ்ச் வந்து 24,960, 24,960லேருந்து 25,200. ஸோ இது மூன்றாக பிரித்தோம். ஸோ மே 13th 14th பார்த்தோம்னா இந்த 24,400 Range 1லேருந்து Range 3 வரைக்கும் கிளைம், Range 2க்கு போனோம். ரொம்ப நேரம் அந்த ரேஞ்சிலே கன்சாலிடேட் பண்ணோம். திருப்பியும் 24,400 ரேஞ்ச் வந்து வந்தோம். திருப்பியும் 24,25,200 போனோம். திருப்பி அங்கேருந்து இறக்கம். பழையபடி எங்கே மே 13 அன்னைக்கு நம்ம ஆரம்பிச்சோமோ அந்த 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 வாரம் எப்படி இருந்ததோ ஏறக்குறைய அதே ரேஞ்ச். இந்த நிஃப்டியோடைய பயணம் அந்த 25,200 புள்ளிகளுக்கு எங்கே துவங்கினதோ அதே லெவலுக்கு வந்து சந்தை முடிந்திருக்கிறது. We are back to that same level. அந்த லெவலை தான் நான் குறிக்கிறேன். 24,400 என்ற பழைய சப்போர்ட் லெவலுக்கு மறுபடியும் சந்தை எட்டியிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஓகே சார், இதுக்கு முன்னாடி ஒரு Opening Bell சொல்லியிருந்தீங்க. இது வந்து ஹிஸ்டரியில இது வந்து ரெக்கார்ட் ஆயிருக்கு.
ம்
அந்த 22,000 தாண்டுதா இல்லையான்னு பார்ப்போம், இல்லைன்னா பேக் டு ஹிஸ்டரி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நீங்க சொல்லியிருந்தீங்க.
ம் ஆமாம்.
அப்ப 22,000 தாண்டிச்சு, ஆனா அது சஸ்டெயின் ஆகல, திருப்பி இறங்கிடுச்சு. மறுபடியும் எப்ப போகும், இல்ல தாண்டுமா, போய் போய் அந்த இடத்துல போயிட்டு போயிட்டு திரும்பிக்கிட்டே இருக்குமா, எப்படி சார் அது?
இல்லை, எந்த லெவலும் தாண்டாத லெவலும் கிடையாது, எந்த லெவலும் எட்டாத ஒரு லெவலும் கிடையாது. அப்படி இருந்ததுன்னா சந்தை வந்து புது ஹை என்னைக்குமே எப்பவுமே ரெஜிஸ்டர் பண்ண முடியாது. ஸோ ஹை
ஆனா நீங்க 25,000 அந்த குரூசியல் பாயிண்ட் அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல.
இன்னும் சொல்லிட்டு தான் இருக்கிறேன்.
ஆமா,
அதுக்கு மேலே நம்ம ஆல்ரெடி போயிருக்கோம்.
ஓகே
26,277 என்ற லெவல் வந்து செப்டம்பர் 27, 2024க்கு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம்.
Okay okay
but அதுலேருந்து இருக்கிற வீழ்ச்சியிலேருந்து தற்போதைய நிலைமைக்கு 25,000 புள்ளிகள் தாண்ட முடியவில்லை.
ஓகே
அதுக்கு இந்த மாதிரி சூழல்கள் நம்மளை சூழ்ந்து சுற்றி இருக்கும் பொழுது டெஃபினட்டாக அந்த லெவல் தாண்டறதுக்கான கஷ்டம் அவ்வளோ அதிகமாக இருக்கும். So it becomes even more difficult. ஒவ்வொரு முறையும் அந்த லெவல் வரும்பொழுது ஏதாவது ஒரு சூழல் நமக்கு அமையிறது அந்த மாதிரி. ஸோ அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்வோம். ஸோ அன்லெஸ் கண்டிஷன்ஸ் வந்து ஃபேவரபுளாக மாறி பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு ஏற்றத்தை கொடுத்தாதான் அந்த லெவல் தாண்ட முடியும் என்பதுதான் சொல்றேன். எட்ட முடியாத லெவல்ன்றது சந்தைக்கு எதுவுமே கிடையாது.
கிடையாது. Okay sir. Sir, FII எப்படி சார் பாக்குறாங்க? நம்ம நாட்டுல எப்படி ஒரு சூழல்லாம் நடந்துட்டு இருக்கு, வாங்குறாங்களா விற்கிறாங்களா சார்?
இல்லை, நம்ம நாட்டில் இல்லை, பொதுவாகவே எஃப்ஐஐஸ் வந்து இந்த மாதிரி போர், இந்த மாதிரி ஒரு அவுட்கம் வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து அந்த லாபத்தை சந்தையை விட்டு வெளியேற்றுறது என்பதை நம்ம பார்த்துருக்கிறோம். இது வந்து முதல் முறை கிடையாது. ஸோ இந்த தடவையும் வந்து வெள்ளி என்று பெரிய அளவில் அவங்க வந்து நெட் செல்லராக மாறி இருக்காங்க கேஷ் செக்மெண்ட்ல.
இந்த மாதத்துக்கான டேட்டா நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் பழையபடி எஃப்ஐஎஸ் வந்து இந்த மாதம் ஜூன் மாதம் தற்போதைய நிலைமைக்கு இந்த 10 நாள் ட்ரேடிங் பார்த்தீங்கன்னா நெட் செல்லராக தான் இருக்காங்க. கடந்த வாரத்தோடைய டேட்டா எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 1500 1600 கோடிக்கு நெட் செல்லராகவும் இருக்காங்க. ஸோ ஓவரால் தற்போதைய நிலைமைக்கு எஃப்ஐஎஸ் வந்து நெட் செல்லர்ஸ். போர் என்ற இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்பொழுது உலகமெங்கும் எங்கே ஒரு பிரச்சனை வந்தாலும் இந்த மாதிரி ஃபிசிக்கல் வார் வந்தால் ஆட்டோமேட்டிக்காக அவங்க கொஞ்சம் ப்ராஃபிட் டேக்கிங் கொஞ்சம் வெளியேற்றுவதை நம்ம பார்த்துருக்கிறோம். அதுதான் இப்போ நிகழ்வு சந்தையில் நம்ம கவனிக்கிறோம் என்பதை சொல்ல வேண்டும். டிஐஎஸ் நெட் பையராக தான் இருக்கிறாங்க. டு ஹியூஜ் வால்யூம்ஸ் அவங்க வந்து பையிங் கேஷ் செக்மெண்ட்ல வந்து பையிங் வால்யூம்ஸ் வந்து இன்னும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. So this is a sort of imbalance. அந்த பையிங் பேட்டர்ன்ல வந்து இதுதான் இம்பேலன்ஸ் இருக்கு.
உலக நாடுகளின் சந்தை எப்படி சார் ஓப்பன் ஆயிருக்கு இன்னைக்கு?
நிக்கை வந்து ரொம்ப நெகட்டிவா ஆல்மோஸ்ட் 300 பாயிண்ட்ஸ் சரிவோட ஜப்பானுடைய நிக்கை தற்போதைய நிலைமைக்கு சந்தை வர்த்தகம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்ஃபேக்ட் ஹேங்செங் வந்து ஒரு 70, 60, 70 பாயிண்ட்ஸ் அப்படின்ற ஒரு அப் அண்ட் டவுன் மூமெண்ட்ல தான் இருக்கிறது. ஸோ இப்படி தான் இருக்கிறது. பட் இது வந்து இந்த ஏற்றம் இப்போ நம்ம பார்க்கும்போது ஏறிய வண்ணமாக இருக்கும். இன்னும் சற்று நேரத்தில் அது ஒரு சரிவை சந்திக்கும். So like I said, volatility வந்து நம்ம நாட்டு சந்தைக்கு மட்டும் இல்லை, அது உலக நாட்டு சந்தைக்கு அனைத்துக்குமே இந்த வாலட்டிலிட்டி வந்து பொருந்தும். ஸோ தற்போதைய நிலைமைக்கு இப்படி இருக்கக்கூடிய சந்தை வந்து இன்னும் ஒரு சில மணி நேரத்தில் that can change its colour அப்படின்றத நான் சொல்ல விருப்பப்படுறேன்.
சார், வேற ஏதாவது சிறப்பு செய்திகள் இருக்கா சார் இன்னைக்கு மக்களுக்கு சொல்றதுக்கு?
ஆமாம், இன்னைக்கு வந்து இன்ஃபேக்ட் நிறைய பங்குகள் வந்து கார்பரேட் ஆக்ஷன்ஸோடைய அவுட்கம் வந்து இன்றைய தினம் நடக்க இருக்கிறது. ஸோ அது வந்து நம்ம கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும் அப்படின்றத நான் சொல்ல விருப்பப்படுறேன். 16ஆம் தேதி, அது இன்றைய தேதி அன்றைக்கு Stock Spilit அப்படின்ற ஒரு கார்பரேட் ஆக்ஷன் நடக்க இருக்கிறது. முக்கியமாக Bajaj Finance இந்த பங்கு வந்து ஃபேஸ் வேல்யூ 2 ரூபா ஃபேஸ் வேல்யூலேருந்து 1 ரூபா ஃபேஸ் வேல்யூவாக மாறப்போகிறது. So the face value of the stock வந்து 2லேருந்து 2 ரூபாயிலேருந்து 1 ரூபா மாறப்போகிறது. அது இன்றைய தினம். அதே போல் Bajaj Finance bonus இஷ்யூ அதோடைய ரேஷியோ வந்து 4:1 அப்படின்ற ரேஷியோவில் bonus இன்று செயல்படுத்தக்கூடிய நாள். அதே போல் ஹனிவெல் ஆட்டோமேஷன் அவங்களுடைய Dividend 105 ரூபா ஒரு ஷேருக்கு இன்றைய தினம் கிரெடிட் ஆக இருக்கிறது. அதே போல் எல்கேபி செக்யூரிட்டிஸ், டாடா டெக்னாலஜிஸ், முக்கியமாக டாடா டெக்னாலஜிஸோட ஃபைனல் Dividend 8 ரூபா 35 காசு ஒரு பங்குக்கு இன்றைய தினம் கிரெடிட்டாக அந்த ஒரு ஆக்ஷனும் நடைபெற இருக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த தினம் இருக்கிறது. ஸோ இவ்விதமான பங்குகள் உங்கள் கைவசம் இருந்தால், உங்கள் பட்டியலில் இருந்தால் கவனமாக இருங்க. ரேட் சேஞ்சஸ் அதுக்கு ஏற்ற மாதிரி, இப்போ ஃபேஸ் வேல்யூ ஸ்பிளிட்டாக இருந்தாலும் சரி, bonus அண்ட் Dividend கிரெடிட் ஆனாலும் சரி, அந்த ஒரு இதை சார்ந்த விலை மாற்றங்கள் வந்து அந்த குறிப்பிட்ட பங்குகளுக்கு வந்து நடைபெற இருக்கிறது என்பதை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும்.
ஓகே சார், அது அந்த நிறுவனங்கள்லாம் நம்ம முதலீடு பண்ணலாமா? அந்த பங்குகளை வாங்கலாமா சார்?
இன்றையோட அந்த Dividend அண்ட் bonus வந்து இது வந்து நடந்து முடிந்த காலாண்டு அல்லது ஒரு வருடமாக பர்ஃபார்மன்ஸின் அடிப்படையில், அவங்களுடைய லாபத்தின் அடிப்படையில், இல்லை rewarding of stock holders, stock இன்வெஸ்டர்ஸுக்கான reward தான் இந்த ஆக்ஷன் வந்து வருது. இந்த Dividend இல்லை bonus கொடுத்த உடனே விலை எப்படி மாறுவது என்பது நம்ம பார்த்து காலாண்டு முடிவுகளும் டேலி பண்ணி வேணால் positions can be taken. But இது Dividend கொடுக்கறதுனால மட்டுமே நம்ம போய் ஒரு பொசிஷன் இல்லை ஒரு குறிப்பிட்ட பங்கை வந்து வாங்கக்கூடாது என்பது தான் நம்மளுடைய advice எப்பவுமே.
இன்று கவனிக்க வேண்டிய பங்குகள் என்னென்ன சார்?
முக்கியமாக ஹை டெலிவரி ட்ரேட்ஸ் அப்படின்னு பார்க்க போனால் ITC, Axis Bank, Chola Finance, Bharti Airtel, Marico, ICICI General Insurance, Hindustan Unilever. இது வந்து ஹை டெலிவரி வந்து வெள்ளி அன்று நடந்திருக்கிறது. ஸோ சந்தையின் சரிவின் மத்தியிலையும் கூட இந்த மாதிரி பங்குகள் வந்து டெலிவரி வந்து ஹையாக எடுத்திருக்காங்க. ஸோ எதிர்பார்ப்பு is looking strong for the stocks. இப்போ லாங் பில்டப் அப்படின்னு பார்க்க போமானால், நான் ஆல்ரெடி கடந்த வாரத்துடைய கதை நம்ம சொன்னோம். கடந்த வாரம் 9ஆம் தேதி வாரம் துவங்கிய அன்னைக்கு லாங் பில்டப் வந்து ஏறக்குறைய 100 பங்குகளுக்கு மேலாக இருந்தது இந்த பட்டியல். வாரம் முடிவில் ஆல்மோஸ்ட் 30 ஸ்டாக்ஸ், 30 பங்காக இந்த பட்டியல் குறைந்தது. கன்சிஸ்டண்டாக அதே பங்குகள்னு நான் சொல்ல வரல, பட் நம்பர் ஆஃப் ஸ்டாக்ஸ் அந்த எண்ணம் வந்து குறைந்து வந்தமாக பார்த்தோம். வெள்ளி அன்று நம்ம லாங் பில்டப் பார்க்க போனால் வெறும் 20 பங்குகள் மட்டுமே அந்த லாங் பில்டப்பில் வந்து குவாலிஃபை ஆகிறது. அதில் இருக்கக்கூடிய ஒரு சில பங்குகளை நான் கூற விரும்புகிறேன். Jubilant Foods, ONGC, BEL, DLF, Muthoot Finance, இது எல்லாமே வந்து லாங் பில்டப்பில் இருக்குது. But remember the number only about 20 பங்குகள் மட்டுமே அந்த லாங் பில்டப்பில் குவாலிஃபை ஆகிறது. அதே சமயத்தில் ஷார்ட் பில்டப் பார்த்தீங்கன்னா நமக்கு தற்போதைய நிலைமைக்கு ஆல்மோஸ்ட் 90 to 95 stocks, 90லேருந்து 95 பங்குகள் வந்து தற்போதைய நிலைமைக்கு ஷார்ட் பில்டப்பில் இருக்குது. ஸோ கடந்த வாரத்தோடைய நேர் ஆப்போசிட்டாக, நேர் மாறாக தான் இந்த வாரத்தோடைய துவக்க நாளில் நம்ம இருக்கிறோம். கடந்த வாரம் 100 பங்குகளுக்கு மேலே லாங் பில்டப், 30 பங்குகளுக்கு குறைவாக ஷார்ட் பில்டப். இந்த வாரத்தோடைய துவக்கத்தில் 20 பங்குகள் கிட்ட லாங் பில்டப், 100 பங்குகள் கிட்ட ஷார்ட் பில்டப். ஸோ சந்தையோட டைரக்ஷன் என்ன, எக்ஸ்பெக்டேஷன்ன்றது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக இதுலேருந்து தெரிஞ்சிடும். ஸோ அந்த ஷார்ட் பில்டப்பில் இருக்கக்கூடிய ஒரு சில பங்குகள் HFCL, ஹட்கோ, IOC, முக்கியமாக Mazagon Dock, Fortis, NMDC, Exide Industries, Hindustan Zinc. So இது ஒரு சில பங்குகள். அஃப்கோர்ஸ் அது 100 பங்குகள் கிட்ட இருக்கு. பொதுவாக நம்ம வந்து அனௌன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு சில பங்குகளுடைய பட்டியல் மட்டுமே நான் சொன்னேன். பட் இந்த நம்பர் நீங்கள் குறிப்பிட்டு மனசில் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வித்தியாசமும் புரியும், செல்லுகின்ற டைரக்ஷன் அண்ட் எக்ஸ்பெக்டேஷன்ன்றது ரொம்ப தெளிவாக நமக்கு புரியும்.
சார், இந்த நிகழ்ச்சியை க்ளோஸ் பண்றதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி சார். நம்ம நேயர் கேட்டிருந்தாரு, கமெண்ட் ஷோல நம்ம பேசியிருக்கணும், அதை நம்ம விட்டுட்டோம். அதை நம்ம என்ன கேள்வினா சார், ஜேன் ஸ்ட்ரீட் இந்தியாவில் வந்து எவ்வளோ ஹோல்டிங் வச்சிருக்காங்க, அவங்களுடைய முதலீடு எவ்வளவாக இருக்கு, அது எப்படி அதை கவனிக்கிறது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு சார். அதுக்கு உங்களுடைய பதில் என்ன சார்?
ஆமாம், ஒன்று ஜேன் ஸ்ட்ரீட்ன்றது நியூயார்க் பேஸ்ட் ஒரு ஒரு ஹெட்ஜ் ஃபண்ட் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனி அப்படின்னு நம்ம கூறலாம். இவங்க வந்து சமீபமாக அவங்க கேட்ட கேள்விக்கு வந்து எனக்கு உடனடியாக பதில் சொல்ல நம்மகிட்ட டேட்டா ஆக்சஸ் பண்ண முடியாது. அதாவது அவங்க கேட்டிருக்க கேள்வி என்னன்னா, இந்தியாவில் வந்து இவங்களோட ஸ்டாக் ஹோல்டிங், அதாவது எந்தெந்த ஸ்டாக்ஸில் எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து வச்சுருக்காங்க அப்படின்றத, எவ்வளோ அப்படின்றத கேட்டிருக்காங்க. தற்போதைய நிலைமைக்கு அந்த டிக்ளரேஷன்ஸ் வந்து நம்மகிட்ட அக்சசபிளாக இல்லை அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இரண்டாவது, இவங்க வந்து பெரிய அளவில் ட்ரேட் பண்ணக்கூடியது ஆப்ஷன் செக்மெண்ட்ல, அது இண்டெக்ஸ் ஆப்ஷன்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்டாக் ஆப்ஷனாக இருந்தாலும் சரி, பெரும்பாலுமே அது எக்ஸ்பைரி டேட் அன்னைக்கு இவங்க வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறத அப்படின்றது செபியோட கவனத்துக்கு வந்து சமீப காலமாக அவங்களுடைய அப்நார்மல் ப்ராஃபிட்ஸ், அதாவது இந்த ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங்கில் வரக்கூடிய எக்ஸ்ட்ரா எக்ஸார்பிட்டன்ட் அசாத்தியமான லாப திகட்டுவதை பார்த்து I think SEBI வந்து சமீப காலத்தில் அவங்க கடந்த 5 வருஷத்துடைய இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் ப்ராஃபிட் பேட்டர்ன்ஸ் வந்து அனலைஸ் பண்ணி செபியோட கவனத்துக்கு வந்திருக்கு. ஆல்மோஸ்ட் $2.3 பில்லியன் வந்து இந்த நிறுவனம் வந்து இந்தியாவில் இந்த மாதிரி ட்ரேடிங்ல வந்து லாபம் சம்பாதிச்சதாக ஒரு செய்தியும் இருக்கிறது. SEBI is analysing that. So தற்போதைய நிலைமைக்கு Jane Street is under the SEBI scanner for இந்த மாதிரி abnormal profits in options trading, market manipulation ஏதோ இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியும் கேட்டு செபி வந்து இது அனலைஸ் பண்ணி அவங்களுடைய ஸ்டடி அவுட்கம்ஸ் வந்து இன்னும் நமக்கு தெரியவில்லை. But this company is subject to for this kind of scrutiny. SEBI கிட்ட இருந்து இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரூட்டனியில் இருக்கிறதுன்றது நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். So the answer I don't have. இது வந்து தற்போதைய நிலைமைக்கு நமக்கு வந்து அக்சசபிளாக கிடையாது. ஸ்டாக் ஹோல்டிங் என்னன்றது நமக்கு தெரியாது, அவங்க எந்த ஸ்டாக்ஸ் வச்சிருக்காங்கன்றதும் தெரியாது. பட் அவங்களுடைய பெரிய அளவு ஆக்ஷன்ஸ் அண்ட் ஆக்டிவிட்டீஸ் வந்து பெரும்பாலுமே ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங், அதாவது derivatives and options, particularly index options, expiry நாட்கள் அன்னைக்கு ரொம்ப ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு ஹெட்ஜ் ஃபண்டாக தான் இவங்க வந்து விளங்குறாங்க. And they're under SEBI scrutiny right now.
Okay sir. Sir, இன்னைக்கு Dividend bonus split நடக்கிற பங்குகளையும் நீங்க குறிப்பிட்டு சொல்லியிருக்கீங்க, கவனிக்க வேண்டிய பங்குகளும் சொல்லியிருக்கீங்க. முதலீட்டாளர்கள் கவனிச்சு ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இந்த நிகழ்ச்சியை முடிக்கலாம் சார். நாளைக்கு Opening Bell ஷோ சந்திப்போம். Thank you so much.
Thanks.
91 ஆண்டுகள் 5 தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.